ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சண்டே பிளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். சண்டே நான் என்னென்ன காலையில் சமைச்சேன் அப்படிங்கிறத, எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறதான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கொள்ளு சூப்பு நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் போட்டுட்டேன், வீடியோ உங்களுக்கு போட்டுட்டேன், எப்படி போ பவுடர்லாம் தயார் பண்ணணுன்ட்டு. காலையில் கொள்ளு சூப்பு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்காக வெள்ளை குருமா, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் எல்லாம் போட்டு பால் ஊற்றி, தேங்காய் பால் ஊற்றி வேக வச்சு சைடில் வச்சுட்டு, இங்கே பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு சைடில் முந்திரி பருப்பு பேஸ்ட்டு வறுத்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளியை நல்லா வணக்கிட்டு அதுலேயே இருந்து ஒரு இதை கொஞ்சம் எடுத்து முந்திரி பருப்போட பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இதில் பட்டாணி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. காலையில் ஆப்பம் ஊற்றியாச்சு. ஆப்பம் ஊற்றி சூடாக வெள்ளை குருமா போட்டு குருமா போட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பதினோரு மணியாச்சு. நீங்கள் வீட்டில் டிஃபன் செஞ்சு சாப்பிட்றதுக்கே பதினோரு மணி. காஃபி ஒன்று நான் குடிச்சிட்டு திரும்ப நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம் அப்படின்னு எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதனால் இந்த மே ம மசாலா பவுட்ரு வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து நான் ஏற்கனவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு போட்டிருக்கறதுனால டீப்பாக எடுக்கலை. எண்ணெய் கத்திரிக்காயை இந்த மசாலாவை அரைச்சி உள்ளே வச்சு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மசாலா கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் போட்டு, மல்லி எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தே நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே செய்வேன். எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே எனக்கு வராது. ஒரு பத்து பர்சன்ட் எங்கள் அம்மா செய்கிறது மிஸ்ஸிங்காகவும் ரொம்ப சூப்பராக செய்வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும். நான் வந்து பொரியலோட அந்த பொரியல் பேர் ஞாபகம் வரல. அடுத்து ஈவினிங் பார்த்திங்கனாக்கா மல்லி காஃபி. அதுக்கு வந்து இதில் எல்லாமே போட்டிருக்கேன். திப்பிலி, மல்லி, சுக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். சுக்கு மல்லி காஃபி, பனங்கருப்பட்டி காஃபிக்கு. ஆனாலுமே வந்து அந்த இஞ்சி கொஞ்சம் அப்பங்க இடித்து பச்சை இஞ்சி போட்டோம் அப்படின்னா, ஏலக்காயோடு இடித்து போட்டோம்னா இன்னும் தூக்கலாக வாசனையாக இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கருப்பட்டியை இடித்து வச்சுட்டேன். ரொம்ப நாளாச்சுன்னா கொல கொலன்னு ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு வச்ச இடம் இல்லை. அதனால் வெளியவே தூக்கி போட்டேன். அதனால் அப்படி கொல கொலன்னு இருக்குது. இடித்து வச்சுக்கிட்டேன். கருப்பட்டியை இடித்து வச்சு ஈவினிங் வந்து சுக்குமல்லி காஃபி தான் போட்டிருந்தேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு. சுக்குமல்லி காஃபி பவுட்ரும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் உள்ளே என்னோடய சேனலில், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். காஃபி தூள் அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தோம்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் இந்த காஃபி குடிக்கிறதுக்கு. சுக்குமல்லி காஃபி ஈவினிங் வந்து இதுதான் எல்லாருக்குமே. எங்கள் பாப்பாலாம் எப்பவும் குடிக்க மாட்டா, நான் குடிச்சு தான் ஆகணும், சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பனங்கருப்பட்டி போட்டது அப்படின்னு சாப்பிட்டாங்க எல்லோரும். சாப்பிட்டுட்டு ஈவினிங் பார்த்தாக்கா எங்கள் பாப்பா வந்து எனக்கு வந்து காஃபி குடிச்சிட்டு, காஃபியே குடிக்க மாட்டேன்ட்டான். இந்த காஃபியெல்லாம் பசங்க குடிக்க மாட்டேங்குதுங்க, கம்பல்சரி குடிச்சு தான் ஆகணுன்னாச்சு. நைட்டுக்கு வந்து எனக்கு வந்து கடையில் வந்து எனக்கு மசால் ரோஸ்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னா, மசால் ரோஸ்ட் நான் வீட்லேயே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு உருளைக்கிழங்கெல்லாம் வேக போட்டு மசாலாலாம் போட்டு கிரேவி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு தோசை நல்லா ஹோட்டல் மாதிரியே நெய் ரோஸ்ட்டு நிறைய ஊற்றணும் அப்படின்ட்டு இருந்தால் தாராளமாக உனக்கு ஊட்டி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மசால் ரோஸ்ட்டு தான் நைட்டு செஞ்சுருந்தேன் எல்லாருக்கும். செஞ்சு இப்படி தான் வந்து சண்டே வந்து ஸ்பெஷல் நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு அப்படின்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக்கு கொடுத்துக்கோங்க. எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னென்னு. சண்டே இந்த சண்டே இப்படி தான் எங்களுக்கு போச்சு. சூப்பராக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி பசங்களோட சாப்பிட்டோம். நீங்கள் எப்படி பண்ணீங்க, உங்கள் சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு இந்த மசால் ரோஸ்ட்டு, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.